அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிகுந்த கடுமையான தொல்லைகள் கொடுத்து வரக்கூடிய எதிரிகளுக்கும் மற்றவருடைய வாழ்வை சீரழிக்கக்கூடிய நபர்களுக்கும் மட்டுமே இதை பொருந்தும். இதை மற்ற வெறுமனே யாருக்கும் நம்ம செய்யக்கூடாது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரிகள் சர்வநாசம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திர முறை. இது எந்த முறையில் பயன்படுத்தணும், எந்த தெய்வத்துக்கு உரியதுன்றதை முதல்ல பார்த்துருவோம். மகா சக்தி வாய்ந்த பைரவி தேவிக்கு தான் இந்த இந்த மந்திர முறையானது உரித்தானது. இந்த பைரவியினுடைய மந்திரத்தை முதல்ல நம்ம பிரயோகம் செய்யணும் அப்படின்னாக்க சித்தி வந்து கம்பல்சரி சித்தி கொடுத்தாகணும். இது ஒரு நம்ம பத்தாயிரத்தி எட்டு உரு கொடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்து சித்தி ஆகிரும். சரிங்களா? நம்ம முதல்ல சித்தி கொடுக்கணும். சித்தி கொடுக்கும் பொழுது அதில் வந்து இடையில வரக்கூடிய பெயர் அப்படின்றத மட்டும் நம்ம எடுத்துட்டு முதல்ல மந்திரம் சித்தி கொடுக்கணும். எந்த பக்கம் இருந்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு. சரிங்களா? இந்த மந்திரம் நாசன மந்திரம் தென்கிழக்கு திசை நோக்கி மந்திரம் ஜபிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மந்திரம் சொல்லும் பொழுது பைரவியை மனசில் வணங்கிட்டு முதல்ல பைரவரை வணங்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்துதான் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி. சரிங்களா? பைரவரை வணங்கி அதுக்கப்புறம் பைரவியை வணங்கி தான் சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த பைரவி மந்திரத்தை உருவெடுக்கும் பொழுது கட்டாயமாக கருநீல துணி, சரியா, கருநீல கலரில் இருக்கிற துணியோ அல்லது வந்து கருப்பு கலரில் இருக்கக்கூடிய வஸ்திரமோ அணிஞ்சு தான் சொல்லணும். இதுதான் வந்து முறை. இந்த மந்திரம் உரு கொடுக்கும் பொழுது திசையானதை நான் சொல்லியிருக்கேன். அந்த திசையில தான் அந்த மந்திரமானது உரு கொடுக்கணும். அப்படி உரு கொடுக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்திற்கு பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்தில் தான் உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது இரவு ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு உரு ரெண்டு மூணு நாள் முடிஞ்சாலும் சரி கொடுக்கலாம். அது மாதிரி உரு கொடுக்கப்பட்ட இந்த மந்திரத்தை நம்ம எதிரிக்கு பிரயோகம் பண்ணும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரினுடைய பாதத்தினுடைய மண், சரிங்களா, பாதத்தினுடைய மண்ணும் அதோடு இடுகாட்டு சாம்பலும் கலந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சரியாக அமாவாசை நாளில் நடுநிசியில் தான் வந்து உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். அமாவாசை நடுநிசியில் அதே தென்கிழக்கு மூலையில் உட்காந்து அந்த எதிரியினுடைய ரூபத்திற்கு நீங்கள் பாவை செஞ்சு அந்த பாவை மேலே அந்த பாதத்தினுடைய மண்ணையும் இடுகாட்டு சாம்பலையும் போட்டு அதுக்கு கருப்பு கலர் துணி சுற்றி அத்தி முள், சரியா, அத்திப்பழம் முள்ளுன்னு சொல்லி அத்திப்பழம் முள்ளால் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே நூற்றி எட்டு உரு கொடுத்தாலே போதும். அந்த எதிரியினுடைய நபருடைய பெயரை சேர்த்து நூற்றி எட்டு உரு கொடுத்து அந்த பாவிக்கு அத்தி முள்ளால் நீங்கள் ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் பொழுதும் எந்த பாதிப்பு ஏற்பட வேண்டுமோ அந்த உறுப்பில் வந்து ஊற்றணும். இது வந்து ஒரு ரகசியமான ஒரு முறை. தயவு செஞ்சு இதை யாரும் வந்து தவறான வழிக்கு பயன்படுத்த வேணாம். கெட்ட விஷயம் நபர்கள் மட்டுமே இதை பயன்படுத்தணும். கெட்ட கெட்டது செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே இதை செய்ய வேண்டும். அதே மாதிரி இந்த பூஜை செய்யும் பொழுது அந்த பாவைக்கு கட்டாயமாக காதோல கருமணியெல்லாம் வச்சு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு அந்த பாவையினுடைய தலையில், சரிங்களா, ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்கள் வச்சுட்டு தான் இந்த முறையை வந்து பண்ணணும். இது செய்யும் பொழுது நடுநிலை நடுநிலை நேரத்தில், அதாவது பன்னெண்டு மணி பக்கமாக அமாவாசைக்கு தான் கட்டாயம் செஞ்சாகணும். இதை செஞ்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்கா, இதை எடுத்துன்னு போய் மூன்று தடம் சேரக்கூடிய இடத்துல நீங்கள் அதை போட்டாலும் சரி, இல்லை இடுகாட்டில் கொண்டு போய் போட்டாலும் சரி, இடுகாட்டில் போடுறது ரொம்ப சிறந்தது. அது மாதிரி வந்து செஞ்சுட்டு வந்துட்டு வீட்டில் நீங்கள் வந்து எலுமிச்சை பழம் புழிஞ்சி தலைக்கு குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளேயே போகணும். இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் பைரவி உத்தண்ட ரூபி அகோர பைரவி, எதிரியினுடைய பெயர் சேர்த்து சர்வநாசை நாசைய. இதுதாங்க இந்த மந்திரம். எவரும் தவறான ஒரு நோக்கத்துக்கு இதை பயன்படுத்தாதீங்க. இது சித்தி ஆனால் மட்டுமே உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த முறையானது முற்றிலும் பலிதமாகும். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம, ஓம் சிவாய நம.